தலைவர் இப்படி மிரட்டிட்டாங்க, தலைவர் இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி தானேங்க அவன் பேசிட்டு இருக்கான் 10 நாளா. அவன் முகத்துல எங்க சந்தோஷம் இருக்கு? இதையெல்லாம் வேற மாதிரி எடுத்துட்டு போயிருக்கலாம்னு சொல்லி ஒரு அதான் திரும்ப உங்கள்கிட்ட சொன்ன வார்த்தையை நான் திருப்பி ஞாபகப்படுத்துறேன். அதிமுக போன்ற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் நடந்து கொள்கிற விதம் இது அல்ல. இது ஆளுமை பண்பும் அல்ல, தலைமை பண்பும் இல்லை.
இல்ல, அப்ப என்னதான் எதிர்பார்க்கலாம்?
டெல்லியில போயிட்டு இருக்கும் போதே ஆமா நான் அரசியலையும் பேச வந்தேன்னு சும்மா மொட்டையா ஒரு வார்த்தை ஒரு பாலை தூக்கி போட்டு வந்திருக்கணும். கதி கலங்கிருப்பானுங்க. திமுக முகாமும் கதி கலங்கிருக்கும், அதிமுக தலைவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காருன்னு ஒரு சந்தோஷப்பட்டிருப்பான். சொல்லக்கூடாது. இங்க வராரா, ஆமா அரசியல் பேச வேற என்ன பேச சொல்றீங்கன்னு கேட்டு அதை அப்படியே உயிரோட்டமாவே வச்சிருக்கணும். தொண்டன் தயாராயிடுவான், தலைவர் ஏதோ பிஜேபிட்ட பேசிட்டு இருக்காருன்னு. ஆனா இப்படி வலுக்கட்டாயமா வர வச்சு 5.5 மணி நேரம் மாத்தி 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 பேனரை மாத்தி டயத்தை மாத்தி அவங்களுக்கு சாப்பாட்டை போட்டு பத்திரிக்காரனுக்கு கொஞ்சம் பொறுங்கப்பான்னு சொல்லி 5:30 மணிக்கு உட்காந்து பேசுவோம். ஒரு பத்திரிக்காரன் கேட்குறான் அமித்ஷா கிட்ட, ஏன் சார் இவ்வளோ லேட்டு, தள்ளிக்கிட்டே போச்சேன்னு கேட்குறாங்க. அமித்ஷா சொன்ன பதில் என்ன, நீங்களும் பார்த்தீங்க நானும் பார்த்தேன், மிக வலுவான கூட்டணி அமைப்பதற்காக காத்திருந்தோங்கிறார். அப்படின்னா எடப்பாடியை கூட்டிட்டு வர்றது கொஞ்சம் நேரம் ஆச்சுங்கிறார். அப்போ தலைவரை ஏதோ பண்ணி இழுத்துட்டு வந்திருக்காங்கிற கருத்தை பொது வழியில போட்டு உடைக்கிறார். ஒரு உணர்வுள்ள அதிமுக தொண்டை எடப்பாடி வெறுக்கிறவன் கூட எடப்பாடி மேல அன்னைக்கு பரிதாபப்பட்டிருப்பான், தலைவர் இப்படி பண்ணிட்டாங்களேன்னு. முதல்ல அந்த கருத்தை யாருமே புறந்தள்ளாதீங்க. அரசியல் ஆயிரம் இருக்கட்டும், அவன் மனசுல இந்த கருத்து வேரூன்றி போயிடுச்சு. அதை மாத்துறதுக்கு முதல்ல ஒரு வழி பார்க்கணும். அதை செய்ய தவறிட்டான் தான் என்னை போன்றவர்கள் இதை வேதனையோட தான் எடுத்து சொல்றோம். இந்த வாய்ப்பை தவற விட்டாரு, வேற ஆப்ஷன் இல்லை. நான் இப்போ சொல்றேன், இயல்பான கூட்டணி.
சரி, இதை நான் வேற விதமா பார்த்தேன் என்ன, அவ்வளோ மணி நேரமும் காலையிலேந்து மாலை வரை அமித்ஷாவையே அலைக்கழித்தவர் இபிஎஸ்ன்னு இப்படி யோசிங்க.
அந்த இல்ல பாக்கலாம், அப்படியே யோசிக்கலாம்.
இவ்வளவு டிமாண்ட் வச்சு அண்ணாமலையை மாத்துற வரைக்கும், விருப்ப மனு நயினார் நாகேந்திரன் கொடுத்து பண்ற வரைக்கும் இருங்க, அப்புறம் சீட்டு ஏதாவது அவங்க பண்ற டிமாண்டுக்கு ஒத்து வராம பண்ற வரைக்கும் அமித்ஷாவையே அலைக்கழித்து விட்டார் நம்ம தலைவர் இபிஎஸ்ன்னு அந்த தொண்டன் ஏன் நினைக்க கூடாது?
அப்படியா? இல்ல இல்ல இதெல்லாம் சரி சரி, அப்படி நினைச்சால் அதுல உண்மையும் இருக்கு, முழு உண்மை அதுல இல்லை. சரிதானா? அப்படியெல்லாம் காத்திருக்க வச்சு என்ன பண்ணீங்க? ஆட்சியில பங்குன்னு அவரை சொல்ல வைக்கிறத வேடிக்கை பார்த்தீங்க. ஒண்ணு, அண்ணாமலையை மாத்திட்டோம், தலைவருக்கு சாணிக்கத்தனத்துக்கு கிடைச்ச வெற்றி. வெளிப்படையாக சொல்லுவீல? தைரியம் இருந்தால் ஒரு பிரஸ் மீட்ல சொல்ல சொல்லுங்க, அண்ணாமலையை மாற்றியது அண்ணன் எடப்பாடி தான், அவருடைய ராஜதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றின்னு ஆர்பி உதயகுமாரை சொல்ல சொல்லுங்க. கோயம்புத்தூர் பக்கம் ஒருத்தன் ஓட்டு போடுவானா? அண்ணாமலைக்காக தான் இங்கே லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கும் அந்த கட்சியில் இருக்கிறாங்க. நீங்க மறுக்க மாட்டீங்க அதை. இதை போய் வெளியே சொல்ல முடியுமா? வெளியே சொல்ல முடியாத ஒரு விஷயம் சாணக்கியத்தனம்னு யாராவது ஒத்துப்பீங்களா?